ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கலான்னு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை பண்ணியே ஆகணும், அதனால தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து வாட்டர் கேனை ஃப்ரிட்ஜ் மேலே போட்டார். எங்கள் வீட்டில் எப்போயும் இந்த மாதிரி வாட்டர் கேனில் தண்ணி குடிச்சு தான் பழக்கம். அதான் சொம்பு கழுவுறது பால் மாதிரி தான் வந்து இந்த மாதிரி வாட்டர் can use பண்ணுறது. நான் எப்பவும் போல் பிடிக்கும்போது லைட்டாக ஏதோ கேஸ் ஸ்மெல் அடித்த மாதிரி இருந்துச்சு. நான் தான் போய் பிடிச்சிட்டு வந்தேன். கேஸ் ஸ்மெல் அடித்த மாதிரி இருந்துச்சு. எங்கேயோ பக்கத்தில் எங்கேயோ வந்து ஏதோ வே ஒரு வேலை செய்கிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். நல்ல வேளை அவர் குடிக்கல, அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். நானும் இதை எனக்கு தாகிறது சொல்லிட்டு நான் ஒரு வாய் குடிச்சோன்னு தான் இது எது பெட்ரோல் பாட்டில்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னாச்சு, ஒரே வாமிட்டிங் தான். வாமிட்டு குரலே மாறி போச்சு பாருங்கள். கணவன்மார்களே தயவுசெய்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. வீட்டில் எவ்வளோ கோபம் இருந்தாலும் பேசி தீர்த்துருங்க. ஆக்சுவலாக இது நான் தெரியாமல் செஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. மனைவி இல்லைன்னா அவங்களுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.